வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். நேற்று ரெண்டு குட்டீஸ் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு ரெண்டு குட்டீஸ் ரெடியா இருக்கணும் கதைக்கிறதுக்கு ரெடியா. முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர்?
சுபிக்ஷா. சுபிக்ஷா.
சுபிக்ஷா. தலையில என்ன போட்டுக்கிறீங்க சுபிக்ஷா? என்ன என்ன எலஸ்மெண்ட்? ஆ, பூனைக்குட்டி.
புனக்கு.
பூனைக்குட்டியில நிறைய பிடிக்குமோ சுபிக்ஷா? பூனைக்குட்டி உங்களை நிறைய பிடிக்குமோ? ஓம். எத்தனை பூனைக்குட்டி வளர்க்குறீங்க வீட்டை?
ரெண்டு.
அடப்பாவி, ரெண்டோ? சாப்பாடு வைக்கிறதார் நீங்க தான். சரி, பூனைக்குட்டியை பற்றி ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்னு சொல்றீங்களோன்னு பார்ப்போமா? கேள்வியும் சொல்லி விடையும் சொல்லிட்டேன்னு பார்ப்போம், சொல்றீங்களோன்னு. சரியா? சுத்தமான பிராணி எது? ஏன் அது அப்படி சொல்றது? ம், எப்படி இதை சுத்தப்படுத்தி நீங்க குளிக்க வாக்குறீங்கள? ஒரு தருமே பூனைக்கு குளிக்க வாக்குறீங்கள, அப்ப எப்படி ஒன்றுக்கு ரெண்டு பூனைக்குட்டியை வச்சிருக்கிறீங்க, பூனை ஏண்டா நிறைய பிடிக்குமன்றீங்க, எப்படி அது தன்னை சுத்தப்படுத்துது? எப்படி சொல்லுங்க பாப்பா. தன்னைத்தானே பாருங்க, எந்த நேரம் அது ஃப்ரீயா இருக்குது எல்லா நேரமும் தன்னைத்தானே நக்கும். பார்த்துருக்கிறீங்க? எந்த நேரமும் எங்க நாங்க பார் எப்ப பார் ஃப்ரீயா அது வேட்டை பிடிக்காமலோ என்னமோ பேசாம இருந்தா நக்கிக்கொண்டே இருக்கு. அதால தான் நம்ம அது சுத்தமான பிராணியா, தண்ணில வந்து எந்த ஒரு அழுக்கும் இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கிற பிராணி வந்து பூனையா. சரி, உங்களோட அப்பாக்கு என்ன பேர்?
சுதன்.
ம், அம்மாக்கு என்ன செய்யறா அம்மா?
சுதன். ரஜினி.
அப்பா
அப்பா வேலை போகிறவர்.
வேலை போறவர். என்ன வேலைக்கு?
கூலி.
ஓகே. அம்மா
காசு.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அண்ணாக்கு.
அண்ணாக்கள். எத்தனை அண்ணாக்கள்?
ரெண்டு.
ரெண்டு. ரெண்டு பேருக்கும் என்ன பேர்?
மூத்த நாக்கு துலக்சன், ரெண்டாவது நாக்கு சஞ்சு.
சரி, சுபிக்ஷா, நீங்க எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சு.
5ஆம் ஆண்டு. எந்த ஸ்கூல்?
ஸ்ரீபார்வதி.
டீச்சருக்கு என்ன பேர்?
கேதுரட்.
ஆ, ஓகே.
கேதுரட்ட.
அப்போ ஸ்காலர்ஷிப்புக்கு ரெடி ஆகி கொண்டு இருக்கிறீங்க. எப்போ ஸ்காலர்ஷிப்?
எட்டாம் மாதம்.
8ஆம் மாதம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் படிப்பு நடக்குதோ? சரி, எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
கொலசிப்கா.
ஓ,
200க்கு 200.
அடடா, 200க்கு 200 டாக்கெட் அப்படியே இருக்கு. பார்ப்போம் என்ன. சரி, அப்போ ரிசல்ட்ஸ் வந்தோன்னே எனக்கு சொல்லணும் என்னண்டு. சரி, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க முதல்ல?
பாட்டு.
என்ன பாட்டு?
மீனின மூடி பார்க்கலாம்.
மீனின மூடி பறக்குதா? பக்தி பாட்டை பாடிட்டு நாங்கள் மீனின மூடிக்கு போவோம். வேலுண்டு வினை இல்லை. ஆ, சரி பாடுங்க.
பாடுங்க.
என்ன
ஆ ஓ பாடுங்க.
வேலுண்டா? வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே.
ஓகே, ஏன் பாடமாக்கி நீங்கள்? பாட்டுன்னா நிறைய பிடிக்கும் போலோட. அப்பா அப்பா ரெண்டு ரெண்டு வரிகள் எல்லாத்துலையும் பாடமா. வேறு என்ன பாட்டு பாடுவீங்க?
கண்ணம்மா
கண்ணம்மா கண்ணம்மா. சரி, ஓகே. இப்போ எனக்கு நீங்கள் உங்களோட பாட்டை பாடி காட்டு. மீனின மோடி பறக்குது. ம்
மீனின மோடி பறக்குதம்மா, உடை வள்ளியோடம் ஒன்று செல்லுதம்மா, வானுங்கடலாக மாறுதம்மா, இந்த மாட்சியில் உள்ளம் முழுகுதம்மா, அம்பியம் பாடி தளர்ந்ததம்மா, எல்லாமலும் கண்டு கழிக்குதம்மா, இம்பர்லகின் இயல்புதம்மா, மதிக்கின்ன யாரும் உண்டோமா, வளர்ந்து வளர்ந்து பெருகுதம்மா, உடல் வட்டம் திரிந்து பெருகுதம்மா, தளர்ந்து தந்து பின் போகுதம்மா, கண்ணு சற்றும் தெரியாமல் ஆகுதம்மா.
சரி, அப்படின்னு கண்ணில் இல்லை சற்றும் தெரியாம ஆகுது. ஆ என்ன நட்சத்திரங்கள் பார்த்துருக்குறீங்களா?
நட்சத்திரம்
நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? ம் என்ன என்னென்ன நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கு? என்னென்ன இருக்கு? நட்சத்திரத்துக்கு என்ன ஒத்த சொல்? உடு அப்படின்னு சொல்றதானே இல்லையே? ஆ சொல்றது.
சொல்றது
அப்போ ஒவ்வொரு வகையான நட்சத்திரங்கள் எல்லாம் வானத்துல இருக்குது. சரி, படிச்சுட்டு வந்து எனக்கு என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு சொல்லுங்க வந்து. சரியோ? சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஃபுட்பால்.
ஃபுட்பால். யாரோட விளையாடுவீங்க?
அக்காவோட.
அக்காவோட. அக்காக்கு என்ன பேர்?
ரஷ்மிகா.
ரஷ்மிகா அக்கா. ஸ்கூல்ல விளையாடுறீங்களா? அப்ப வீட்டை தான்.
ம்.
பக்கத்து வீட்டு அக்காவோ?
சித்தின மகள்.
சித்தின மகள். எத்தனை வயசு?
அவ 13.
13. சரி, ஓகே. யார் வின் பண்ணுவீங்க?
அக்கா.
அக்கா தான். அக்கா தான் போட்டு முளைச்சு அப்படிதானே? பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்து அப்புறம் என்ன வேற விருப்பம்?
டாக்டர்.
டாக்டர். அப்போ அதுக்கேற்ற மாதிரி படிப்பு நடக்குதோ? சரி, அம்மாவுக்கு என்ன ஆசையா? ம் வளர்ந்து நீங்க டாக்டர் ஆகணும்.
வளர்ந்து டாக்டரா.
என்னவா அம்மாவுக்கு ஐயோ எனக்கு இது தேவை அப்படின்னு சொல்லி என்னத்தை சொல்றவா அம்மா? இனிமே அப்பா வாங்கி தெரியல அப்படின்னு சொன்னா என்னத்தை சொல்லுவா? ஒன்றும் இல்லை, எல்லாமே அப்பா பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துடுவேன். உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுடைய அப்பாவுக்கு? அவருக்கும் ஒன்றும் இல்லை. அப்ப நீங்க ஒன்றும் வேண்டி கொடுக்குறது ஐடியாவே இல்லை போல அம்மாவுக்கு. அப்படியோ?
இந்த கேட்டா வாங்கி கொடுப்பேன்.
கேட்டா தான், இல்லைன்னா இல்லை போங்க. நீங்களா வாங்கி கொடுக்க மாட்டீங்க.
கொடுப்பேன். மதர்ஸ் டே வந்தா
என்ன கொடுக்குறீங்க மதர்ஸ் டேக்கு?
சாக்லேட்
ஆ, அப்பாக்கு அம்மாவுக்கு மதர்ஸ் டே, அப்பாவுக்கு என்னத்துக்கு கொடுப்பீங்க? ஃபாதர்ஸ் டே எல்லாம் கொண்டாடுறீங்களா? அப்ப கொண்டாடுறது.
கொண்டாடுறேன்.
அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
கேக்கெல்லாம் மட்டும்.
கேக்கெல்லாம் வெட்டுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச கேக் வெட்டுவீங்களா, அப்பாவுக்கு பிடிச்ச கேக் வெட்டுவீங்களோ?
அப்பா அப்படி.
அப்பாவுக்கு பிடிச்ச கேக். சரி, ஓகே. அப்பாவுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
அப்பாக்கா?
ம்,
அப்பாக்கு தோசை.
அப்பாக்கு தோசை. உங்களுக்கு?
எனக்கு நூடுல்ஸ்.
நூடுல்ஸ். நூடுல்ஸை சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்கள் படிப்பதை அனைத்தும் மறந்து போய் எத்தனை நாள் ஒரு கிழமையில எத்தனை தடவை நூடுல்ஸ் சாப்பிடுவீங்க? ஆ, ஒருக்கா தான்.
அதுக்கு ஒரு கத்தை.
ஆனால் விருப்பம் நூடுல்ஸ் தான் நம்ம செய்த அறையில். சரி, என்னென்ன சாப்பாடெல்லாம் அம்மா செய்து தருவா?
இட்லி, தோசை, இடியப்பம்.
எல்லாம் ஸ்கூலுக்கு செய்து தருவாவா இல்லை கடையில் வாங்க சொல்லுவா?
ஸ்கூல் செஞ்சு தருவான்.
செய்து தருவா. ஓகே, அப்போ நல்ல அம்மா ஸ்கூலுக்கு விடியலுமெல்லாம் சமைச்சு தாரா. நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க அம்மாவுக்கு?
அம்மா தேங்காய் திருத்து தேங்காய் திருவி கொடுப்பேன். வீடு வாசல் விட்டுவேன்.
ஓகே ஓகே.
அம்மா சொல்கிற வேலை செய்வேன்.
அண்ணாக்களோட குத்துப்படுறது அது மட்டும் அம்மா சொல்லியும் செய்கிறீர்கள், அப்படிதானே? குத்துப்படாத குத்துப்படாதன்னு ஒரு சண்டை அண்ணாவோட. எந்த அண்ணாவோட கூட சண்டை வரும்?
ரெண்டு பேரோட.
ரெண்டு பேரோடும். என்னத்துக்கு சண்டை வரும்?
அது அது வந்து கேட்க அடிப்பேன் போய் சும்மா.
யார் அடிக்கிறது? அப்ப நீங்கள் அடிச்சா அவன் திருப்பி அடிக்காம அப்ப ஐயோ இது அப்படித்தான் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாக்கள் மன்னிச்சு விட்டுடுறது போல, அப்படியே?
அடிக்க மாட்டேன்.
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன? My பெட்டோ my செல்ஃபா? சொல்லுங்க.
Myself, I am a girl. My name is Subiksha. I am in grade 5. I am in 10 years old. My school name is Ariyali Sri Parvati Vidyasala. My mother name is Rajani. My father name is Sudan. My brother's name is Tulaksan and Sanjay. I live in Jaffna. I like cake. Thank
Thank you. என்ன அரியாலையில் இருக்கிற எல்லாருக்கும் கேக் பிடிக்குமோ? ஆ, I like cake, I like cake எல்லாரும் சொல்றீங்க.
you.
நிறைய பிடிக்கும் போல. உங்களுக்கு எந்த கேக் பிடிக்கும்?
I see.
ம், Icing cake தான்.
I see.
பட்டர் கேக்கெல்லாம் பிடிக்காது அப்ப. சரி, அப்பா அம்மா நீங்கள் அண்ணாக்கள் எங்கே போயிருக்கிறீங்க?
நாங்களா?
ம், ஃபேமிலியாக எங்கே போயிருக்கிறீங்க?
அப்பா அம்மா வீடு எங்கே இருக்கு?
நான் இப்போ
மானிப்பாய்க்கு போயிருக்கிறீங்க. அங்கே போய் என்ன செய்வீங்க?
அங்கே போயிருக்கோம்.
இருப்பீங்க. சரி, அப்போ பார்க் பீச்சுன்னு போறீல,
அண்ணாக்களோட தான் போகிறோம்.
அப்பா அம்மா கூட்டிட்டு போறல, அண்ணா கூட சுத்தி?
அவை விரும்பாங்க.
அடடா, அப்போ பொறுப்புள்ள அண்ணா தான். எங்கெல்லாம் கூட்டிட்டு போவீங்க?
பீச், பார்க் எல்லாம் கேட்குற எல்லாம் நான் கூட்டிட்டு போவேன்.
அண்ணாக்களை நம்பி பீச்சுக்கெல்லாம் போயிருக்கிறீங்களோ? என்ன செய்வீங்க பீச்சுக்கு போயிட்டு?
பீச்சுக்கு போய் அங்கே குளிப்பாங்க.
சரி, உங்களுக்கு பெரிய அண்ணா எத்தனை வயசு?
26.
மற்ற அண்ணாக்கு?
22.
அடடா, அப்பாவே நம்பி போகலாம் தானே. நான் யாரோ குட்டி அண்ணாக்களை நினைச்சுதான் அண்ணாக்களை நம்பி போகலாமோன்னு கேட்டேன். நான் தான் படிக்கணுமாக்கமெண்டு. அப்பா அம்மா அப்பா விட அவையோட போறதான் உங்களுக்கு சேஃப். என்ன ஒரு குழப்படியும் விட தேவையில்லை, போய் அண்ணாக்களோட விளையாடிட்டு அப்படியே வரலாம். எந்த அண்ணா கூட கூட்டிட்டு போவேன்?
ரெண்டு பேரும் கூட்டிட்டு போவேன்.
ஒண்டா தான் கூட்டிட்டு போவேனா? நல்லா நிறைய அண்ணா என்ன அதுதான் அடிச்சாலும் பேசாம இருக்கணும் போல. அப்ப அண்ணாக்கள் எந்த அண்ணா நிறைய பிடிக்கும்?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரையும் தான் பிடிக்கும். போ. சரி, யாருக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
ரெண்டு பேரும் வாங்கி
என்ன வாங்கி கொடுப்பீங்க?
கேட்கறது எங்களுக்கு.
என்ன கேட்கறது? இதுவரையும் கேட்கல அண்ணாடி. நான் டாக்டரா வந்த அப்புறம் என்ன வாங்கி தருவோம்னு இதுவரையும் கேட்கல. சரி, ரெண்டு அண்ணாக்களும் என்ன செய்யணும்?
மூத்த நான் பேங்க்ல, கொமர்ஷியல் பேங்க்ல. ரெண்டாவது நான் கடை.
கடை வச்சிருக்கிற. மெல்லமா கடையில போறது, சாக்லேட் எடுக்கிறது, கொண்டு அம்மாவுக்கு மதர்ஸ் டேக்கு கொடுக்கறது, வாரது, அதானே? சரி, ஓகே. அப்ப என்ன அண்ணாண்ட வேலை உங்களுக்கு பிடிக்கல? பேங்க்ல பேங்க் வேலையும் பிடிக்காது உங்களுக்கு?
ம் பிடிக்கும்.
பிடிக்கும். ஆனா எனக்கு டாக்டராக தான் பிடிக்கும்.
ம்
மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சுபிக்ஷா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டு வேற அந்த அலஸ்தான் வாங்கி தந்தேன் அண்ணா.
அண்ணா.
எல்லாமே அண்ணா தான் வாங்கி தரது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வேலையே இல்லை போலடாக்கா. எந்த அண்ணா வாங்கி தந்தா நல்லா இருக்கும்?
ரெண்டு பேரும் வாங்கி தந்தாங்க, நல்லா இருக்கும்.
இது ஒரு ஆளை சொன்ன எனக்கு நாளைக்கு ஒன்றுமே கிடைக்காது.
இல்லை, அப்படி இல்லை, ரெண்டு பேரும் வாங்கி தந்தாங்க.
சரி, பர்த்டேக்கு யார் யார் என்ன வாங்கி தந்தவே பிள்ளை என்ன பர்த்டேக்கு?
எந்த பர்த்டேக்கா?
ம் ம்
மூத்த அண்ணா கேக் எடுத்தவ. ரெண்டாவது அண்ணா காசெல்லாம் போட்டு செஞ்ச பெருசா செஞ்சது.
பெருசா செய்த வேலை. எத்தனையாவது பர்த்டே?
ஒன்பதாவது.
9வது பர்த்டே. அப்ப எனக்கு சொல்லல.
உங்களை அப்ப என்ன தெரியும்.
சரி, எப்ப வருது பிள்ளை என்ன பர்த்டே? 10வது பர்த்டே எப்ப வரும்?
6ஆம் மாசம் 10.
6ஆம் மாசம் 10. ஸ்காலர்ஷிப்புக்கு முன்ன வந்ததால 10வது பர்த்டே வடிவா செய்யப்படாது போல. அப்படியோ?
சரி பாடுங்க.
செய்யப்படும், எப்படியாவது நான் செய்து எடுத்துட்டு வரணும். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன my பெட்டோ சொல்லுங்க.
My pet is a dog. My pet name is Komathi.
It is brown in color. I hand run fast. I love my pet.
Okay, உண்மையில கோமதி தான் பேரோ? அது என்ன ஒரு ஆசை கோமதி என்று? யார் வச்சு?
அது சொல்ற எல்லாமே செய்யும்.
ஓ, கோமதி என்ற பேர்ல இருந்து எல்லாம் செய்யுமோ? யார் வச்சது கோமதி என்று பேர்?
நான்
என்ன ஆசை பிள்ளை, எவ்வளவோ பேர் இருக்கு, ஏன் கோமதி என்று வச்ச நீங்க? ஆ, கோமதி என்று யாரும் தெரியுமோ? டக்குன்னு கோமதி என்று கூப்பிட்டாச்சு. நீங்க சொல்ற எல்லாம் செய்யும். என்னெல்லாம் செய்யும்?
படுக்க சொன்னா படுக்கும், அங்கே அலம்பி போகண்டா போகும், சாப்பிடண்டா சாப்பிடும்.
ம் ம் அடடா, உங்களோட சொல்லை கேட்டு ஆடும் ஒரே ஒரு ஜீவன் அப்படித்தானே? உங்களோட சொல்ல யார் யார் கேப்பினம் வீட்டை? நாயை விட்டு எல்லாரும் கேப்பினம். எல்லாரையும் எங்களோட கைக்குள்ள இப்படி வச்சிருக்கிறோம். என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சுபிக்ஷா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்த என்ன கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
திலக்சாயினி.
திலக்சாயினி. அது எஸ் திலக்சாயினி. எஸ் ஆருக்குரிய பேர்?
எனக்கு
எனக்கு அப்பாக்குரிய பேர். அப்பாக்கு என்ன பேர்?
சிவதேவ.
சிவரூபன். அம்மாக்கு என்ன பேர்?
விஜிதா.
விஜிதா. வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கணும்?
அக்காவும் தங்கச்சியும் முகிதா.
அக்காவும் தங்கச்சியும். அக்காவுக்கு என்ன பேர்?
கவிஷ்ணவி.
எத்தனை வயசு அவங்களோட அக்காவுக்கு?
அக்காவுக்கு இது 11.
11. தங்கச்சிக்கு என்ன பேர்?
சாருமி.
என்ன செய்யறாவா?
அவன் நேசரி போதா.
நர்சரி போறா. நீங்க
நான் ஸ்கூல்.
ஸ்கூல் போறீங்களோ? எத்தனை வயசு?
எனக்கா?
ஓ, 9 வயசு.
எனக்கு 9.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
யாழ் குடும்ப கன்னியர் மடம்.
டீச்சருக்கு என்ன பேர்?
Jean miss.
என்ன பேர்?
Jean miss.
Jean miss. Jean miss என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
தமிழில் படம் மட்டுத்துக்கு தந்திருக்குதா, மற்றது இது தந்திருக்குதா.
ம், என்ன?
எனது சுற்றாடல்ல எமது நல்வாழ்வு, மற்றது தேசிய கொடி, இலட்சணைகள்.
ம், எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
4.
4ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. என்ன பாடம் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
எல்லா படமும் பிடிக்கும்.
எல்லா பாடமும் பிடிக்கும். எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
இது 75.
எல்லாமே. ஏன் மிச்சம் 25,000 கொடுத்தாச்சு? யாரு கொடுத்துட்டீங்க 25? என்ன யாருக்கு கொடுத்தாச்சு 25?
மற்ற பிள்ளைகளை கொடுத்துட்டீங்க போல, அப்படியோ? இல்லை, நாங்கள் 90க்கு மேலே எடுக்கணும் இனி. அதுக்கேற்ற மாதிரி படிக்க. எல்லா பாடம் நிறைய பிடிக்கும் தானே பிள்ளைக்கு? சரி, ஓகே. இப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி படிக்கணும். என்னவா வர விருப்பம்?
தொட்ட.
டாக்டராக வரணும். சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்?
நல்லூர் பிரதேச சபை.
அம்மா?
அம்மா வீட்டு.
வீட்டில் இருக்கிறா. உங்களோட வீடு எங்கே இருக்கிறது?
அரியாலை அவதரிக்க.
ஓகே, சரி. அப்போ என்ன ஸ்கூல் வர நீங்கள்?
அப்பாவோட அப்பா உணர்ந்து தாக்கி விடுவேன், அம்மா எடுத்துருவா.
ஓகே, அப்பா வேலைக்கு போய் உங்களை கொண்டு வந்து விட்டுட்டு அப்பா வேலைக்கு போயிடுவார். அப்புறம் அம்மா வரணும். யாரோட வேற பிடிக்கும் நிறைய?
ரெண்டு பேரோடையும் இதை பிடிக்கும்.
அப்படி இல்லையே, அப்பா அண்டா ஸ்பீட்டாக ஓடுவார், அம்மா அண்டா ஸ்லோவாக ஓடுவா. யாரோட வேற பிடிக்கும்?
ரெண்டு பேரோடையும்.
ரெண்டு பேரோட மெயின் சோழிய. சரி, எனக்கு இப்போ என்ன செய்து காட்ட போறீங்க முதல்ல?
பாட்டு.
என்ன பாட்டு?
கரடி மாமா.
கரடி மாமா பார்த்துருக்குறீங்களோ? கரடி மாமாவை எங்கே பார்த்த நீங்கள்?
காட்டுல.
ஓ, எந்த காட்டில் பார்த்துறீங்க? ஆ,
இது
மிருக காட்சி சாலைக்கு போயிருக்கிறீங்களோ? சூக்கு போனீங்களோ?
சூக்கு போயில.
அப்போ எங்கே போய் பார்த்து நீங்க கரடி?
காட்டுக்கு போனாங்க.
காட்டுக்கு போன நீங்களோ? எந்த காட்டுக்கு போய் எங்க பார்த்து நீங்க கரடி? என்னென்ன பார்த்து நீங்க அந்த காட்டுல?
காட்டுல மிருகங்கள் பார்க்குறாங்க.
என்னத்துல பார்த்து நீங்க? நேர போய் பார்த்து நீங்களா இல்லை போன்ல பார்த்து நீங்களே?
ஃபோனில் பார்க்குறாங்க.
அடடடா, நேர பார்த்து நீங்களோன்னு தான் கேள்வி. நேர இன்னும் பார்க்கல, அப்படித்தானே? சரி, நாங்கள் ஸ்காலர்ஷிப்பை பாஸ் பண்ணுறோம், கொழும்புல இருக்கிற சூவுக்கு போகிறோம், பார்க்குறோம் கரடி எல்லாத்தையும். என்ன? சரி, ஓகே. இப்போ பாடி காட்டுங்க.
கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்கே போறீங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தானே, வேற யாருங்க?
ஓகே, அப்போ உங்களுக்கு யார் இந்த சட்டை வாங்கி தந்தது?
அம்மாவும் அப்பா.
அம்மாவும் அப்பாவும். அம்மா தனியாக வாங்கவும் இல்லை, அப்பா தனியாக வாங்கவும் இல்லை. இப்போ வாங்குறதுக்கு காசு யார் கொடுத்தது?
அம்மாட்ட அப்பாட்ட எங்கே வந்தது?
எப்படி அம்மாட்ட இருக்கும்?
முதல் இருந்தது.
ஆ,
முதல் பேங்க்ல இருந்து எடுத்தவே.
அம்மா வேலைக்கு போறாவோ? இல்லை, அப்பா ஆட்ட உழைப்பு.
அப்பாட்ட.
அப்பா அப்போ காசு ஆட்ட?
அப்பாட்ட தான்.
அப்பான்றதான் காசு அம்மா வந்து வாங்கியிருக்கிற, அப்படித்தானே? சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
வாலிபால்.
வாலிபால். யாரோட விளையாடுவீங்க?
அக்காவோட.
அக்காவோட தான். யார் வின் பண்றது?
அக்கா தான்.
அக்கா தான். நாங்கள் எப்படியாவது வின் பண்ணணும், அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த மைசெல்ஃப் சொல்றீங்களே, சொல்லுங்க.
My name is Tilak Saini. I am in grade 4. It is
ம்
a
சரி, அப்படியே my name இஸை நாங்கள் விட்டுட்டோம். ஏன் கொஞ்சம் அப்படியே ஒரு பயம் அப்படித்தானே, அதால அப்படியே மறந்தாச்சோ. யாரை பார்க்க பயமாக்க இருக்கு? என்ன பக்கம் பயமா இருக்கு? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். திலக் சாயினி வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். திலக் சாயினி, என்ன பொழுதுபோக்கு பிள்ளைக்கு?
படிக்கிறதுல பொழுதுபோக்கு, விளையாடுறதுல,
ஓகே ஓகே
தங்கச்சியோட கொஞ்ச நேரம் வந்து பந்து விளையாடுறது,
ஓகே, அது விளையாடுற பொழுதுபோக்கு. பிள்ளை வருது வேற புத்தகமெல்லாம் வாசிக்கிறீங்களா?
அது ரெண்டு படிக்க
அப்ப அது படிக்கிறது.
வாய்ப்பாடு பாடமாக்குறது இல்லை.
எத்தனை வரையும் பாடமாக்கியாச்சு? வாய்ப்பா
5 6 வரைக்கும் பாடமாக்கி
6 வரைக்கும் பாடமாக்கிட்டேன். அப்ப மிச்சமா யார் பாடமாக்குறது?
நான்
நாங்க தான். எப்ப பாடமாக்குவோம்?
இந்த
இந்த இரவு ஸ்கூலால வந்து என்ன செய்வீங்க?
படிக்கிறது
ஓ, என்ன படிப்பீங்க?
தமிழ் புத்தகம் அடி வாய்ப்பாடு
தமிழ் புத்தகத்தையும் வாய்ப்பாட்டையும் பாடமாக்குறது. சுற்றாடல் சமயம் ஒன்றும் எடுக்கிறீர்கள் அப்படித்தானே? சரி, எந்த கோயிலுக்கு போக பிடிக்கும் பிள்ளை?
அன்னமக்கு
அன்னமா இருக்கு. என்ன தேவாரம் தெரியும் பிள்ளைக்கு?
சொத்து நைவேத்தியம்.
புராணம்? புராணம் உலகெல்லாம் உணர்ந்து தெரியும். பாடி காட்டுங்க பாப்பா, பாடி காட்டுங்க பாப்பா.
அது மூன்றாம் ஆண்டுல தான் தெரியும். இப்போ
மூன்றாம் ஆண்டு தான் தெரியும். சரி, மூன்றாம் ஆண்டு பாட்ட சொல்லுங்க பாப்பா என்னன்னு. நான் இப்ப 4ஆம் ஆண்டு, தயவு செய்து என்னோட 3ஆம் ஆண்டு கேள்வி என்ன கேட்கக்கூடாது. அப்படியோ? அப்ப எப்படி நாங்க டாக்டரா வரலாம்? 1 2 3 மறந்தாச்சு, 4ஆம் ஆண்டு மட்டும்தான் இப்ப பாடம், அப்படித்தானே? சரி, 4ஆம் ஆண்டு புத்தகத்துல என்ன இருக்கு?
நாலாம் ஆண்டு புத்தகத்துல இது இருக்குது.
எது இருக்குது? என்ன தேவாரம் இருக்கு 4ஆம் ஆண்டு புத்தகத்துல?
வேத ஒரு வரி இருக்கு. அதான் நாங்கள் ரெண்டு மந்த் பாடத்தை வரம் இன்னும் படிக்கல, சமயம் இன்னும் படிக்கல.
இன்னும் சமயம் எங்களுக்கு படிப்பிக்கிறதே இல்லை, நாங்க அப்புறம் எப்படி பாடமாக்குறது? சரி, தமிழ் புத்தகத்துல என்ன பாட்டு இல்லாம இருக்கு?
தமிழ் புத்தகத்துல
3ஆம் ஆண்டு புத்தகத்துல என்ன இருக்கு பாட்டு?
கரடி மாமா கரடி மாமா இருக்குது.
ஓகே
பெற்ற தாயை மறவாதை இருக்குது.
ஓகே
அம்மா என்னை அப்பா என்னை அழைத்து சென்றது இருக்குது.
ஓகே. அதுல எது நீங்கள் உங்களுக்கு பாடம்
கரடி மாமா
மட்டும்தான் பாடம்? நான் எது குட்டியா இருக்கும் அதை மட்டும் பாடமாக்கி வச்சிடுறது, அப்படித்தானே? ஆ சரி, நீங்க எங்க போயிருக்கிறீங்க?
இப்போதைக்கு அவ்வளோதான் போறதில்லை.
இப்போதைக்கு ஒரு இடமும் போறது இல்லை. பார்க் பீச்சு ஒன்றுக்கும் அப்பா கூட்டிட்டு போறீங்களப்ப?
அப்பாண்ட அவங்க சின்ன வெளியில கூட்டிக்கொண்டு போயிருக்கிறார் அத்தை டூருக்கு,
ஓகே, எங்க போனீங்க?
பீச்சுக்கு.
பீச்சுக்கு போயிருக்கிறீங்க. வேற
வேறு தான் போயிலம்மா.
ஓகே, பீச்சுக்கு போயிட்டு யாரோட விளையாடுனீங்க? என்ன விளையாடுனீங்க?
அங்கே குளிக்கிறது நாங்கள்.
ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
மண்ணெல்லாம் விளையாடுறீல. யாரோட சேர்ந்து குளிப்பீங்க?
அப்பாவோட.
அப்பாவோட. கடல்.
அம்மா குளிக்கிறது அவக்கு சுகாதி.
ஆ,
அம்மா குளிக்கிறது இல்லை பீச்சில்.
அம்மா குளிக்கிறது இல்லை, அம்மா பார்த்து கொண்டிருப்பா, நீங்க எல்லாம் அப்படியே குளிச்சுட்டு ஓடி வந்துடுவீங்க. சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் நின்றிருக்கிறோம். திலக் சாயினி வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். எனக்கு இப்போ my bed சொல்றீங்களோ? சொல்லுங்க.
My pet is a dog. My pet is named Puppy.
ம்
It is a brown in color.
ம்
I love my pet.
Okay, உங்கள்கிட்ட இருக்குதோ பெட்? உங்கள்கிட்ட நிற்குதோ? என்ன பேர்?
இது பப்பி.
பப்பி தான். சரி, யார் சாப்பாடு வைக்கிறது உங்களோட பப்பிக்கு?
நாங்கள்.
நாங்கள் தான். இல்லை,
நான்.
நீங்களோ? என்ன சாப்பாடு பிடிக்கும் உங்களோட பப்பிக்கு?
சோறு பிடிக்கும்.
சோறு மட்டும். மீன் இறைச்சி எல்லாம் பிடிக்காதோ?
பிடிக்கும்.
பிடிக்கும். கொஞ்சமா உங்களோட சாப்பாடு எடுத்து பப்பிக்கு வைக்கிறது போல, அப்படியோ? அப்ப பப்பிக்கு நம்ம ஸ்பெஷலா தருவா, அப்படிதானே? மல்லிகை நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். திலக் சாயினி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கும் நேற்றும் வந்து குட்டீஸ் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். அந்த 4 குட்டீஸுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DanTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்க. வணக்கம்.